அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே, welcome to Indian farmer Prabu YouTube channel. நம்ம கத்திரி செடி நடவு பண்ணுறதுக்காக நிலத்தை ரெடி பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட இந்த நிலம் வந்து ஒரு 5 சால்கள் ஓட்டியிருக்கோம். மண் வந்து களிமண். அந்த மண்ணையும் நம்ம மாவு மாதிரி உழவு ஓட்டணும். நம்ம பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போ கூட நம்ம இந்த களிமண்ணை எந்த அளவுக்கு ஓட்டி வச்சுருக்கோன்னு. ஓட்டினா தான் இந்த மேட்டு பாத்தி நேரான முறையில் நமக்கு நல்ல ஒரு வெயிட்டான அளவுக்கு சேரும். நிலத்தை நல்ல முறையில் நம்ம ரெடி பண்ணிக்கிட்டு நம்ம மேட்டு பாத்தி அமைச்சிருக்கோம். மேட்டு பாத்தி அமைச்சதுக்கப்புறம் இப்போ நம்ம கத்திரி செடிகளை சொட்டு நீர் பாசன முறையில் நடவு பண்ணுறோம். அதனால் நம்ம ஃபினோலக்ஸ் கம்பெனிலேருந்து சொட்டு நீர் பழுப்பை வாங்கி வச்சுருக்கோம். இதோடைய காஸ்ட் வந்து ஒரு ரோலோட விலை வந்து 5000 ரூபாய். நம்ம 2 ரோல் இப்போ எடுத்துகிட்டு வந்திருக்கோம். 10,000 ரூபாய் செலவு பண்ணி இன்றைக்கி சொட்டு நீர் அமைச்சிக்கிறோம். அதே போல் வந்து மல்சிங் சீட்டு போடுறோம். மல்சிங் சீட்டோட காஸ்ட் வந்து ஒரு 4500 ரூபாய் காசாகும். கிட்டத்தட்ட ஒரு 15,000 ரூபாய் நம்ம செலவு பண்ணுறோம். இதே நம்ம ஏன் இந்த அளவுக்கு 15,000 ரூபாய் செலவு பண்ணோம்னாக்கா, இன்றைக்கி 15,000 ரூபாய் செலவு பண்ணி நம்ம களைகளை அகற்றலாம். களைகளை அகற்றுறதே இந்த கத்திரி செடி நம்ம உழவு பண்ணி வச்சிருக்க நிலத்துக்கு ஒரு 20,000 25,000 ரூபாய் களைகளை அகற்றுறதுக்கு ஆகும். இப்போ நம்ம 15,000 ரூபாய் ஆகும். மிச்சம் இருக்கக்கூடிய நாட்களில் வந்து நம்ம களைகளை அகற்றுறதுக்கும் மழை வந்து போதுமான அளவுக்கு ஒத்துழைக்கணும். ஏன்னா இப்போ வரப்போகிறது மழைக்காலம். நம்ம களைகளை அகற்றுறதுக்கு மழை வந்து விடவே விடாது. நம்ம களைகள் ஒரு நாள் 2 நாள் காஞ்சதுன்னா நம்ம பவர் ஹீட்டரை கொண்டு இந்த இடைவெளியை நம்ம உழவு பண்ணிப்போம். அதனால் இந்த முறையை நம்ம பயன்படுத்துகிறோம். இன்றைக்கி நம்ம கத்திரி செடி நடவுக்கான முதல் வேலை உழவு முடித்து மேட்டுப்பாதை அமைச்சு சொட்டு நீர் பழுப்பிட்டு நீங்கள் மல்சிங் சீட்டை போட்டோம்னா இன்னும் ஒரு 3 நாட்களில் நடவு பண்ணோம். தொடர்ச்சி அந்த வீடியோக்கள் நம்ம பாருங்கள். கத்திரி செடிகளை பற்றி விவசாயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நன்றி.